வள்ளுவன் வகுப்பு தங்களை அன்போடு வரவேற்கின்றது. இப்போ நம்ம அடுத்து என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, முதல் எழுத்தும் சார்பு எழுத்தும் எழுத்துக்களுடைய வகைகள், வகையும் தொகையும் முன் வகுப்புல பார்த்தோம். இப்ப முதல் எழுத்துனா என்ன, சார்பு எழுத்துனா என்ன அப்படின்றத பார்க்க போறோம். கவனிங்க, முதல் எழுத்து சார்பு எழுத்து அது என்னங்க ஐயா? முதல் எழுத்து, முதல் எழுத்துனா இப்ப நம்மளுக்கு தெரியும், தமிழ்ல மொத்தம் இருநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்து இருக்கு அப்படின்ட்டு. இதுல முதல் எழுத்து எது, சார்பு எழுத்து எது, எழுத்துக்களை தனித்தனி தனியா வகைப்படுத்தி வச்சிருக்காங்க. இதுல முதல் எழுத்து எது? முதல் எழுத்து அப்படின்றது உயிரும் மெய்யும். இதுதான், இது ரெண்டு மட்டும்தான் முதல் எழுத்து. ஏன் இதை முதல் எழுத்து அப்படின்றாங்கன்னா, இப்ப பாருங்க, இக்கு கூட்டல் ஆ என்னவா வரும்? க. அடுத்து பாருங்க, இங்கு கூட்டல் ஆ எப்படி வரும்? ஞ. அப்ப க ஞ. அப்ப ஆ என்பது என்னது? உயிரெழுத்து. இக்கு என்பது என்னது? மெய்யெழுத்து. அப்போ ஒரு உயிரும் ஒரு மெய்யும் ஒன்று சேர வருவதுதான் உயிர்மெய் எழுத்து. இப்ப மற்ற எழுத்துக்களுக்கு, உயிர்மெய் எழுத்துக்களுக்கு முதன்மையா இருப்பதால இது என்ன சொல்றாங்கன்னா உயிர்மெய் எழுத்து அப்படின்னு. உயிர்மெய் எழுத்துக்கும் ஆஹ் உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும் சேர்ந்து உருவாகக்கூடியதான் உயிர்மெய் எழுத்து. மற்ற எழுத்துக்கு முதன்மையா இருப்பதால இது முதல் எழுத்து அப்படின்னு சொல்றாங்க. அப்ப உயிரெழுத்து நமக்கு எத்தனைன்னு தெரியும். மொத்தம் மொத்தம் பன்னெண்டு உயிரெழுத்து, ஆ முதல் ஔ வரை, ஆ முதல் ஔ வரைக்கும். இப்ப மெய் எழுத்து இக்கு முதல் இன் வரை இருக்கிறது இந்த பதினெட்டு மெய் எழுத்து. அப்போ கூட்டுங்க, பன்னெண்டு கூட்டல் பதினெட்டு எத்தனை? பன்னெண்டு கூட்டல் பதினெட்டு முப்பது. அப்ப உயிரெழுத்து பன்னெண்டும் மெய்யெழுத்து பதினெட்டும் ரெண்டும் சேர்ந்து முப்பது. இந்த முப்பது எழுத்துக்களை தான் என்ன சொல்லுவாங்கன்னா முதல் எழுத்து அப்படின்னு சொல்றாங்க. முதல் எழுத்து மற்ற எழுத்துக்கள் தோன்றுவதற்கு முதன்மையா வர்றதுனால இது முதல் எழுத்து. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து சார்பு எழுத்து.
இந்த பத்து எழுத்துக்கள் தான் பார்த்தீங்க அப்படின்னா சார்பெழுத்துக்கள். என்னென்ன? உயிர்மெய், ஆயுதம், உயிரளபடை, ஒற்றளபடை, குற்றியலிகரம், குற்றியலுகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். இந்த பத்து எழுத்துக்கள் தான் சார்பெழுத்துக்கள். இது ஏன் ஐயா சார்பெழுத்து அப்படின்னு சொல்றீங்கன்னா, ஒரு எழுத்தை சார்ந்து வருவது. நம்ம ஃபர்ஸ்ட் இங்க பிரிச்சு பார்த்தோம் இல்லையா, உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும் சேர்ந்து உருவாகக்கூடியது உயிர்மெய் எழுத்து. அப்ப உயிர்மெய் எழுத்து உயிரெழுத்தையும் மெய்யெழுத்தையும் சார்ந்து இருக்குது. இப்ப உயிரெழுத்து இல்லை மெய்யெழுத்து இல்லை அப்படின்னா உயிர்மெய் எழுத்து தனித்து இயங்க முடியாது. அதனால ஓர் எழுத்து ஒன்றை ஒன்று சார்ந்து வருவதால இது சார்பெழுத்து அப்படின்னு சொல்றாங்க. இதுல உயிர்மெய், ஆயுதம், உயிரிழப்படை, ஒற்றளபடை, குற்றியலிகரம், குற்றியலுகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். சார்பு எழுத்துக்கள் மொத்தம் பத்து வகைப்படும். இந்த பத்து வகை தான் முக்கியம், ரொம்ப ரொம்ப முக்கியமான வினா. சார்பெழுத்து எத்தனை வகைப்படும், அவை யாவை அப்படின்னு கேட்டாங்கன்னா இது பத்தையும் எழுதுனீங்க அப்படின்னா உங்களுக்கு மதிப்பெண் கொடுத்துருவாங்க. இப்ப இதுல நாம எதை பார்க்க போறோம் அப்படின்னா உயிர்மெய், ஆயுதம், இது ரெண்டை மட்டும்தான் பார்க்க போறோம். மற்றதெல்லாம் நீங்க உயிர் வகுப்புகள் போக போக படிப்பீங்க. இல்ல அடுத்தடுத்த வீடியோவில் இந்த பத்து சார்பு எழுத்தையும் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்ப பார்க்க போறது உயிர்மெய், ஆயுதம். முதல்ல உயிர்மெய். உயிர்மெய்னா என்ன? நான் முதல்ல பிரிச்சு காமிச்சேன் இல்லையா, பாருங்க. இக்கு கூட்டல் ஆ என்ன வரும்? க. இப்ப அடுத்து இங்க பாருங்க, இச்சு கூட்டல் ஆ ச. அடுத்து இட்டு கூட்டல் ஆ ட. அப்ப உயிரும் மெய்யும் சேர்ந்து உருவாகக்கூடியது உயிர்மெய். அதனாலே இதற்கு உயிர்மெய் எழுத்து என்று பெயர். உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும் இந்த ரெண்டு எழுத்துக்களை சார்ந்து உருவாகக்கூடியதுதான் உயிர்மெய் எழுத்து. அதனாலேயே இது சார்பெழுத்து அப்படின்னு சொல்றாங்க. இப்ப அடுத்து ஆயுதம். இது ரொம்ப ரொம்ப எளிமை. இதுவும் உயிரெழுத்தையும் மெய்யெழுத்தையும் சார்ந்துதான் அமையும். ஆனா இது பாத்தீங்கன்னா இது ஒரு சொல் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஒரு சொல்லுடைய இப்ப இதை பிரிச்சு இப்ப பிரிக்கிறோம் அப்படின்னா முதல் எழுத்து பகுதி, அடுத்துள்ள எழுத்து விகுதி. இந்த பகுதிக்கும் விகுதிக்கும் இடையில மட்டும்தான் இந்த ஆயுதம் வரும். ஒரு சொல்லுடைய முன்பக்கத்திலேயோ அல்லது ஒரு சொல்லுடைய பின் பக்கத்திலேயோ, கடைசியிலையும் முதல்லையும் வராது, இடையிலையும் வராது. ஒரு சொல்லுடைய இடையில மட்டுமே வரக்கூடியது எது அப்படின்னா ஆயுதம். இந்த ஆயுத எழுத்துக்கு நிறைய பெயர்கள் உண்டு, ஒரு சில பெயர்கள்லாம் உண்டு. ஃபர்ஸ்ட் முப்புள்ளி, முப்பார் புள்ளி, தனிநிலை, அக்கேனம். இது மாதிரி இது எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஆயுத எழுத்தினுடைய வேறு பெயர்கள். முப்புள்ளி, முப்பார் புள்ளி, தனிநிலை, அக்கேனம் அப்படின்னு சொல்லக்கூடிய வேறு சில பெயர்கள். இதுதான் முதல் எழுத்தும் சார்பெழுத்தும். முதல் எழுத்துனா என்ன? உயிரும் மெய்யும், உயிரும் மெய்யும் சேர்ந்து உருவாகக்கூடியது உயிர் பன்னெண்டு, மெய் பதினெட்டு. இப்ப இந்த பதினெட்டு ப-, பன்னெண்டும் பதினெட்டும் சேர்ந்து உருவாகக்கூடியது முதல் எழுத்து. சார்பு எழுத்து என்ன சொன்ன? பத்து வகைப்படும். அது பத்துல ரெண்டு வகை இப்ப பார்த்துருக்கோம், உயிர்மெய், ஆயுதம். மீதி அடுத்தடுத்து இருக்கக்கூடிய இன்னும் எட்டு சொற்களை அடுத்தடுத்த வகுப்புல பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற வீடியோக்களை மேன்மேலும் பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஷேர் பண்ணுங்க. தமிழ் இலக்கணம் அதிகமாக கற்றுக்கணும் அப்படின்னா சேனலை மறக்காம பாருங்க. நன்றி, வணக்கம்.